Welcome to R J S சமையல். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஆரி ரொட்டி சுட போகிறோம். அதனால் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துகிட்டு ஆரி மாவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. பாருங்க, வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக வெட்டியிருக்கேன். ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய் ஒன்று எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொஞ்சோண்டு சோடா மாவு, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி ஊற்றி பிணைங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அடைக்கு தட்டுற மாதிரி நம்ம அடை தான் தட்ட போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிங்க. பாருங்க, பிணைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு அடை தட்டுறதுக்கு இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சிக்கணும். இப்போ ஓரமாக வச்சிடலாம்.
இப்போ வந்து அடுப்பத்தை வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சுக்கிறேன். தோசைக்கல் சூடாகட்டும். இப்போ மாவு பிணைஞ்சி தனியாக வச்சிட்டோம். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். சூடாகட்டும். பாருங்க, தோசைக்கல் சூடு ஏறிடுச்சு. கை தண்ணி தொட்டுங்க. கை தொட்டு தொட்டு இப்படி அமுத்தி விடுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அப்படி எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். ஸ்லோவில் வைங்க அடுப்பு. அடுப்பு கம்மியாக வச்சுட்டு இப்போ மூடி வச்சாச்சு. இப்போ மூடி வச்சு இப்போ வந்து திருப்பி போடலாம். இப்போ மறுபடியும் மூடி வைக்கலாம். இப்போ திறந்து இது அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். மாவு பிணைஞ்சி சுடுறதுக்கு பத்து நிமிஷம் கரெக்டாக. இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஆரி ரொட்டி. ஒவ்வொருத்தருக்கு செய்ய தெரியாதும்பாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதுக்கு வந்து பொட்டுக்கடலை சட்னி சைடிஷாக வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டு பாருங்கள். ஆரி ரொட்டி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்கள். பொட்டுக்கடலை சட்னி சைடிஷாக வச்சுக்கோங்க.